இந்த வீடியோட டைட்டில் பார்த்து யாரும் பதற வேணாம். நீங்கள் நினைக்கிற மாதிரி ரொம்ப இம்பார்ட்டண்டான நியூஸ்லாம் கிடையாது. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு வீடியோன்னு வச்சுக்கோங்க. அதாவது can we upload 4K video in YouTube அப்படிங்கிற ஒரு இதை பற்றி நம்ம பேச போகிறோம். ஸோ 4K வீடியோவை நான் யூடியூப்பில் அப்லோட் பண்ணலாமா அப்படின்னு நிறைய பேர்த்துக்கு கேள்வி இருக்கும். ஸோ இது பிகினிங் யூடியூபராக இருந்தாலும் சரி, வளர்ந்த யூடியூபராக இருந்தாலும் சரி, இல்லை என்ன மாதிரி யூடியூபராக இருந்தாலும் சரி, என்ன மாதிரி நான் ஒரு தனி கேட்டகரியை கூட பிரிக்க தேவையில்லை, பிகினிங்கில் நான் வச்சுக்கிறேன். ஓகே, அது மாதிரி நீங்கள் 4K வீடியோவில் அப்லோட் பண்ணலாமா அப்படின்னு நிறைய பேர்த்துக்கு கேள்வி இருக்கும். ஸோ அந்த ஆன்சர் என்னென்னு நம்ம இந்த வீடியோவில் பார்த்தலாம். முதல்ல 4Kக்கு தேவையான பொருட்கள் நம்ம பார்த்தலாம். உங்ககிட்ட வந்து ஒரு நல்ல கம்ப்யூட்டர் இருக்கணும். அதாவது 4K export பண்ணுற அளவுக்கு ஒரு கம்ப்யூட்டர் உங்கள் கம்ப்யூட்டர் நீங்கள் வச்சுருக்கணும். இல்லைன்னா மேக் ஹை ஸ்பெக் கம்ப்யூட்டர் நீங்கள் போகணும். ஸோ அது உங்ககிட்ட இருக்கான்னு பாருங்கள். அடுத்து 4Kல எடுக்கிற ஒரு கேமரா இருக்கான்னு பாருங்கள். மோஸ்ட்லி இப்போ வர ஃபோன்ஸ்லேயே 4K கொடுத்துட்றாங்க. ஸோ அது பெரிய பிரச்சனையே இருக்காது. அடுத்து உங்ககிட்ட high speed internet for video upload பண்ணுறதுக்கு இருக்கான்னு பாருங்கள். உங்கள் மொபைல் நெட்டை வச்சு 4K கண்டிப்பாக அப்லோட் பண்ண முடியாது. அடுத்து உங்ககிட்ட ஒரு ஸ்டோரேஜ் டிவைஸ் இருக்கணும். ஏன்னா இந்த 4K வீடியோலாம் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கணும். ஸோ இந்த இதெல்லாம் உங்ககிட்ட இருந்ததுன்னா நீங்கள் தாராளமாக 4K video upload பண்ணலாம். அதுக்கெல்லாம் முன்னாடி இந்த இதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அப்லோட் பண்ணலாமா வேணாமா அப்படின்னு நீங்கள் முடிவு எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு 4K video இப்போதைக்கு தேவையா அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போதைக்கு தேவை கிடையாது. ஏன்னா இப்போ இருக்க most of the mobile devices வந்து 4K இன்னும் சப்போர்ட் பண்ணாமல் தான் இருக்குது. ஃப்யூச்சரில் கண்டிப்பாக அது தேவைப்படும், பட் இப்போதைக்கு தேவைப்படாது. ஏன்னா ஃப்யூச்சரில் தேவைப்படும் சொல்லணும்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இந்த வீடியோவே நீங்கள் ஒரு 10-20 வருஷத்துக்கு கழிச்சு பார்த்தீங்கன்னா அப்போ இந்த வீடியோ வந்து 4Kல இருந்தால் நீங்கள் அதில் வச்சு பார்ப்பீங்க. பட் இப்போதைக்கு அது தேவை கிடையாது. ஏன்னா இப்போதைக்கு நான் வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா இந்த வீடியோ 10-15 வருஷத்துக்கு கழிச்சு பார்க்குற அளவுக்கு இந்த வீடியோவில் ஒன்றும் இருக்க போகிறதில்ல. இப்போ நீங்கள் வந்து யூடியூப்பில் வந்து ஒரு சாங் பார்க்குறீங்க. ஸோ அப்போ வந்து அவங்க ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடியே அவங்க 4Kல அந்த சாங் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அது இப்போ நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா 4Kல வச்சு பார்த்துக்கலாம். இது மாதிரி ஒரு டெக் வீடியோவாக இருக்கட்டும், ஒரு குக்கிங் வீடியோவாக இருக்கட்டும், இல்லை ஒரு நியூஸ் அது மாதிரி நீங்கள் சொல்கிறீங்கன்னா அது வந்து 4Kல இருக்கணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா டெக் வந்து ஒவ்வொரு நாளும் இம்ப்ரூவ் ஆகிட்டு தான் இருக்கும். அது வந்து அவுடேட்டட் ஆயிரும். அதே மாதிரி குக்கிங்கிறது அது ஒவ்வொரு நாள் புதுசு புதுசாக ட்ரை பண்ணிருக்கிறது அது வந்து அது தேவையில்லாமல் போயிடும். அதுக்கப்புறம் கூட நீங்கள் 4Kல விட்டுக்கலாம். அதே மாதிரி ஒரு நியூஸ் எடுக்கிறீங்கன்னா அது வந்து இருக்க இருக்க தெரியும், அது பழைய நியூஸ் ஆயிரும். பழைய நியூஸ் யாரும் பார்க்க போகிறது இல்லை. ஸோ நீங்கள் வந்து 4K video போடணும்னா அது வந்து ஒரு இது இருக்கணும். அதாவது அந்த வீடியோ வந்து ஒரு 10 வருஷம் கழிச்சா கூட அது வந்து ஒரு பழைய வீடியோ ஆகாது. அப்படிங்கிற போது நீங்கள் 4K போடலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் 4K போடுறது என்னை பொறுத்தளவுக்கு தேவையில்லைன்னு நான் சொல்கிறேன். ஏன் நான் சொல்கிறேன், நீங்கள் என்ன தான் 4K video போட்டாலும் நம்ம வியூவர்ஸ் வந்து பார்க்குறது வந்து 144, 240, 360, 480. சில பேர் வந்து 720, 1080, 2K, 4K அப்படின்னு பார்ப்பாங்க. So most of the audience வந்து பார்க்குறது வந்து இந்த 360 to 480. ஏன்னா அதுலேயே ஓரளவுக்கு பெஸ்ட் குவாலிட்டி வந்துடுது. அது மட்டும் கிடையாது, 4K வீடியோவை பார்க்கணுன்னா கிட்டத்தட்ட 20 Mbps stable internet connection இருக்கணும். ஸோ நம்ம வியூவர்ஸ் கிட்ட சில பேர்கிட்ட தான் வீட்டில் ஒய்ஃபை கனெக்ஷன் இருக்கும். சில பேர் மொபைல் இன்டர்நெட்டில் தான் பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ மொபைல் இன்டர்நெட்டில் 20 Mbps speed கிடைக்குமானா ரொம்பவே டவுட் தான். அதே மாதிரி ஒய்ஃபைல 20 Mbps நீங்கள் கனெக்ஷன் வாங்கணும்னா கிட்டத்தட்ட அதோட காஸ்ட்டு கொஞ்சம் அதிகமாகும். ஏன்னா பேசிக் பிளான்லேருந்து பார்க்கும்போது அது கொஞ்சம் காஸ்ட் அதிகமாகும். ஸோ 20 Mbps உங்ககிட்ட இருந்து அந்த 20 MBPS அன்லிமிட்டடாக இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து 20 MBPS speed கொடுக்குறாங்க ஒய்ஃபைல, அது வந்து ஒரு 200 GB 100 GBனா அப்போ அவங்க பார்க்க மாட்டாங்க, 360 தான் வச்சு பார்ப்பாங்க. அப்போ நீங்கள் வந்து அந்த இடத்துல 4Kக்கு வந்து ஒரு ஒரு யூஸே இல்லாமல் போயிடுது. 4K பார்க்குற ஆடியன்ஸ் இருக்காங்க, அவங்க வந்து அதே நான் சொன்ன மாதிரி ஒய்ஃபை அவங்க வீட்டில் அன்லிமிட்டடாக இருந்து அதிக MBPS speed இருந்தால் தான் அவங்க 4Kலேயே பார்ப்பாங்க. ஏன்னா மொபைல் டேட்டாவில் வந்து உங்களுக்கு 20 MBPS ஸ்பீடெலாம் கிடைக்காது, அதை விட கம்மியான MBPS மிஞ்சி போனால் ஒரு 15 MBPS அந்த இதெல்லாம் கிடைக்கும். அதுலேயும் 4K video play ஆகும், ப்ளே ஆகாதுன்னு சொல்ல கிடையாது. ஒரு கொஞ்ச நேரத்துக்கு ப்ளே ஆகி மறுபடியும் ரீலோட் ஆகிட்டு மறுபடியும் ப்ளே ஆகும். அது மட்டும் கிடையாது, இன்னும் சில டிவைசஸில் 4Kவே இன்னும் சப்போர்ட் ஆகாமல் இருக்குது. அதாவது எப்படி சொல்கிறது, இப்போது சில ஃபோன்ஸ்க்கு தான் 4K வந்து யூடியூப்பில் ப்ளே பண்ணுற மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்குது. பட் நீங்கள் 4Kல நீங்கள் வீடியோ பார்க்கணுன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், க்ரோமில் போயிட்டு யூடியூப் ஓப்பன் பண்ணிங்கன்னா 4K play ஆகும். லேப்டாப் கம்ப்யூட்டர்ஸ்க்குலாம் 4K play ஆகும். பட் மொபைலுக்கு வந்து சில மொபைல்ஸ்க்கு வந்து தான் இப்போது ஒரு 4 மந்த்ஸ்க்கு முன்னாடி தான் யூடியூப் வந்து 4K வந்து, அதாவது மொபைல் ஆப் இருக்குது பார்த்தீங்களா, அது கொண்டாந்து விட்டுருக்காங்க. அது எல்லா ஃபோன்ஸ்க்கு சப்போர்ட் ஆகலை, சில ஃபோன்ஸ் சப்போர்ட் ஆகுது. சில ஃபோன்ஸ் இன்னுமே அந்த 720p டிஸ்பிளேல இருக்கனால அதுக்கும் இன்னும் சில ஃபோன்ஸுக்கு 720p தான் இருக்குது. ஸோ 4K வந்து இப்போதைக்கு அவசியம் கேட்டால் என்னை பொறுத்தளவுக்கு தேவையில்லைன்னு தான் நான் சொல்லுவேன். நீங்கள் 4Kல எடுத்து விடுங்க, தப்பு கிடையாது. பட் நீங்கள் 4Kல விடும்போது ஒரு பாயிண்ட்டை நீங்கள் நோட் பண்ணணும். அதாவது 4Kல எடுத்தாலும் சரி, 2Kல எடுத்தாலும் சரி, 1080யில் எடுத்தாலும் சரி, 720யில் எடுத்தாலும் சரி, ஆடியன்ஸ் வந்து 360யில் பார்க்கணும்னு சொல்ல பார்த்தீங்கன்னா, அந்த 360யில் நீங்கள் வச்சு பார்க்கும்போது நீ எத்தனை குவாலிட்டியில் எடுத்திருந்தாலும் அந்த வீடியோ வந்து 360யில் என்ன ப்ளே ஆகுமோ அதுதான் ப்ளே ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து 360 வந்து அதுக்கு வந்து ரெசல்யூஷன் சைஸு நான் 360க்கு எவ்வளோ நான் ஸ்க்ரீனில் போடுவேன். நீங்கள் இந்த வீடியோவை 360யில் வச்சு பார்த்தீங்கன்னா அதே குவாலிட்டி தான் இருக்கும். ஸோ நீங்கள் 4K வீடியோவை 360யில் வச்சு பார்த்தீங்கன்னா அதே குவாலிட்டி தான் இருக்கும். 2K வீடியோவை 360யில் வச்சு பார்த்தீங்கன்னா அந்த 360க்கு என்ன குவாலிட்டி இருக்குமோ அதுதான் கிடைக்கும். இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு சிம்பிளாக சொல்லிடுறேன். இப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு 1080pல நீங்கள் ஒரு வீடியோ எடுத்துருக்கிறீங்க ரெகுலராக, உங்களுக்கு வந்து 360யில் உங்கள் ஆடியன்ஸ் வச்சு பார்க்குறாங்க, இல்லை 480யில் வச்சு பார்க்குறாங்க. அடுத்து வந்து நீங்கள் குவாலிட்டி அப்டேட் பண்ணலான்னு பார்க்குறீங்க, ஒரு 4Kக்கு நீங்கள் போயிட்டீங்க. 4Kக்கு நீங்கள் போயிட்டு அப்போது நீங்கள் வந்து ஆடியன்ஸ் வந்து 360 480யில் தான் வச்சு பார்க்குறாங்கன்னா 1080யில் அவங்க 360 480யில் வச்சு பார்க்கும்போது என்ன குவாலிட்டி கிடைச்சதோ அதே தான் அவங்க 4Kலையும் கிடைக்கும். ஏன்னா 360 144 240 480 இதெல்லாம் அந்த இது, அதாவது நீங்கள் ஹையர் ரெசல்யூஷன் அப்லோட் பண்ணாலும் வியூவர்ஸ் வந்து அந்த ஹையர் ரெசல்யூஷனில் வச்சு பார்க்கணும். அப்போ தான் நீங்கள் வந்து அதை அப்லோட் பண்ணுறக்கே ஒரு இது. அது மட்டும் கிடையாது, 4Kல அப்லோட் பண்ணுறது வந்து அவ்வளோ ஈஸியான காரியம் கிடையாது. நீங்கள் வேணால் லோ ஸ்பெக் மீடியம் ஸ்பெக் இருக்க கம்ப்யூட்டரில் 4K ஃபுட்டேஜை நீங்கள் போட்டு அதை எடிட் பண்ணி எக்ஸ்போர்ட் எடுக்கிறதுக்குள்ளே நீங்கள் ஒரு 2 வீடியோ 1080யில் வச்சு எடுத்துகிட்டு போயிடலாம். ஸோ அவ்வளோ கஷ்டமாகும் அந்த இதுக்கு. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன், நான் வந்து 4K எப்படி வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக எப்படி எக்ஸ்போர்ட் பண்ணுறது நான் நெக்ஸ்ட் வீடியோ போடுறேன், அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். ஓகே, இதுக்கு முன்னாடி என்னோட ஒரு சின்ன அனுபவம், ஒரு குட்டி ஸ்டோரி நான் சொல்கிறேன். அதாவது இந்த வீடியோவில் இதுக்கு முன்னாடி போட்ட 2 வீடியோன்னு நினைக்கிறேன். ஆமாம், இந்த வீடியோவுக்கு முன்னாடி வர 2 வீடியோஸ் வந்து ஒரு வீடியோ வந்து 4Kல எக்ஸ்போர்ட் பண்ணேன், இன்னொரு வீடியோ வந்து 2Kல எக்ஸ்போர்ட் பண்ணேன். ஸோ அந்த 4K வீடியோவும் இந்த 2K வீடியோவும் எடுத்தது வந்து 4Kல, பட் எக்ஸ்போர்ட் பண்ணது வந்து ரெண்டுத்துலேயும் வேறு வேறு குவாலிட்டி. ஸோ அந்த ஃபஸ்ட்டு 4K video வந்து அது கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷமோ அது என்னமோ அந்த வீடியோ. ஸோ அதனால் எனக்கு வந்து ஒரு 1.5 மணி நேரம் ஆச்சு. 5 நிமிஷம் வீடியோ எக்ஸ்போர்ட் எடுக்கிறதுக்கு 4Kல 1.5 மணி நேரம் ஆச்சு. ஏன்னா அது வந்து எனக்கு வந்து ஒரு மீடியம் லெவல்னு வச்சுக்கலாம் அந்த கம்ப்யூட்டரோட ஸ்பெசிஃபிகேஷன். ஸோ அதில் 1.5 மணி நேரம் ஆயிடுச்சு. அடுத்து வந்து நான் 2Kல எக்ஸ்போர்ட் பண்ணேன். அது வந்து கிட்டத்தட்ட சம்திங் 8 நிமிஷம் வீடியோ. ஆமாம், 8 நிமிஷம் வீடியோ. 8 நிமிஷம் வீடியோ எக்ஸ்போர்ட் எடுக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. அதனால தான் நான் சொல்கிறேன், நீங்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டு நீங்கள் 4Kல எடுத்து போட்டாலும் ஆடியன்ஸ் வந்து பார்த்தா தான் உங்களுக்கு வந்து அது வந்து நீங்கள் எடுத்ததே ஒரு இது. அண்ட் இதுக்கு நீங்கள் முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, நீங்கள் 4K எடுத்தாலும் சரி 1080 எடுத்தாலும் சரி, ஆடியன்ஸ் வந்து 360ல் வச்சு பார்த்தாலும் அவங்களுக்கு எந்த குவாலிட்டி டிஃபரன்ஸும் தெரிய போகிறது கிடையாது. நான் இதுக்கு வந்து நான் ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் போட்டு கட்டுறேன். 4K, 1080, 720 இந்த மூணுலேயே எடுத்த வீடியோவை நீங்கள் பாருங்கள். 360ல் வச்சு பாருங்கள், இல்லை 480 அதில் எதில் வேணால் வச்சு பாருங்கள். ஹையர் ரெசல்யூஷனில் வைக்க வேணாம், ஓகேவா? நார்மல் இந்த ரெசல்யூஷனில் வச்சு பாருங்கள். இந்த மூணு வீடியோவில் ஏதாச்சும் டிஃப்ரென்ஸ் தெரியுதான்னு பாருங்கள். பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோவில் அந்தளவுக்கு ஒரு பெரிய டிஃப்ரென்சஸ் இருந்திருக்காது. ஏன்னா மூணும் வேறு வேறு குவாலிட்டியில் இருந்தாலும் நீங்கள் 360ல் வச்சு பார்க்கும்போது அதுக்கு தகுந்த இதுதான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் ப்ரொடியூஸ் ஆகும். ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி 4K நான் போடலாமா வேணாமான்னு கேட்டிங்கன்னா அது உங்களோட பர்சனல் ஒப்பீனியன் தான். அதே மாதிரி நீங்கள் வந்து 4Kல வந்து ஒரு வீடியோ போடணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலாம்னா 1080 வீடியோ எக்ஸ்போர்ட் எடுத்துக்கோங்க, ஓகேவா? இது வந்து கொஞ்சம் இது பண்ணுற மாதிரி தான் இருக்குன்னு வச்சுக்கோங்க. 1080 வீடியோ எக்ஸ்போர்ட் எடுத்துக்கோங்க. ஸோ 1080 வீடியோவை நீங்கள் அப்ஸ்கேல் பண்ணணும். ஸோ அதுக்கு நிறைய ஆப்ஸ் இருக்குது. அதை நீங்கள் அப்ஸ்கேல் பண்ணி 4Kவை மாற்றிடுங்க. அதாவது 1080 வீடியோவை அப்ஸ்கேல் தான் பண்ணுறீங்க 4Kக்கு. குவாலிட்டி டிஃபரன்ஸ் எச் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா பெருசாலாம் ஒன்றும் இருக்காது, பட் அப்ஸ்கேல் ஆகும், அவ்வளோதான். 1080 வீடியோலேருந்து 4K இதுக்கு இதாகிக்கும். ஆடியன்ஸ் பார்க்கும்போது ஓ 4Kல அப்லோட் பண்ணுறாரு அப்படின்னு நினச்சிக்குவாங்க. பட் நீங்கள் எடுத்த வீடியோ 1080 தான், ஆனால் அது அப்ஸ்கேல் ஆகி 4Kக்கு மாறும். அதனால் ஒன்றும் பெரிய டிஃபரன்சஸ்லாம் இருக்காது. வேணா அப்படி வேணால் ட்ரை பண்ணிக்கோங்க. அது அந்தளவுக்கு டைம் டிஃபரன்சஸ்லாம் எடுத்துக்காது. ஸோ அதுக்கு நிறைய ஆப்ஸ் இருக்குது. நீங்கள் லேப்டாப்பில் பண்ணுங்க. ஏன்னா ஃபோனில் பண்ணிங்கன்னா கொஞ்சம் லேட் ஆகும். ஸோ லேப்டாப்ஸ்க்கு நிறைய ஆப்ஸ் இருக்குது. அதை நீங்கள் போட்டு அப்ஸ்கேல் பண்ணி அப்லோட் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், இப்போதைக்கு நீங்கள் வீடியோ போகிறதா இருந்தால் ஒரு 1080 720லே போடுங்க. ஃபியூச்சர்ஸில் வேணால் நம்ம அப்கிரேட் பண்ணிக்கலாம். ஒரு 2Kல அப்லோட் பண்ணுறதா இருக்கட்டும், 4K upload பண்ணுறதா இருக்கட்டும், நம்ம ஃபியூச்சரில் பார்த்துக்கணும். இப்போதைக்கு வீடியோஸ் இதிலே இருக்கட்டும். இல்லை என்னால் பண்ண முடியும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தாராளமாக 4Kல போடுங்க, எந்த தப்பும் கிடையாது. ஏன்னா நானே ட்ரை பண்ணி பார்த்தேன். சரி நேரம் தான் எப்போ பார்த்தாலும் 720 1080 நம்ம போட்டுட்ருக்கோம், 4K போடுவோம் அப்படின்னு நான் ஒரு வீடியோ எடுத்தேன். கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் அந்த எக்ஸ்போர்ட் எடுக்கிறதுக்கு செம இதாகிடுச்சு. அதனால தான் ஒரு ஆடியன்ஸ்க்கு நம்ம தெரியப்படுத்தும். பிகினிங் யூடியூபர்ஸ்லாம் வளர்ந்து வந்துட்டு இருப்பீங்க, நம்ம இப்படி 4Kல போடலாம் 2Kல போடலாம் அப்படின்னு கனவுலாம் இருக்கும். அவங்களுக்காக இந்த வீடியோ. ஓகே, இந்த வீடியோவை நம்ம இதோட எண்ட் பண்ணிக்கலாம். இன்ஸ்டாகிராமில் என்ன ஃபாலோ பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. அங்கே வந்து ஏதாச்சும் டவுட்ஸ், கமெண்ட்ஸ், ஏதாச்சும் போஸ்ட்டுக்கு லைக் அது மாதிரி ஏதாச்சும் பண்ணுறதா இருந்தால் அது என்ன டவுட்டாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் வந்து கேட்டுக்கோங்க. Okay, bye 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 bye.